ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் நம்ம cricket news சேனல். இப்போ நம்ம சேனலுக்கு புதுசாக வராங்க, நம்ம cricket news சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் ஐக்கான் இருக்கும், அதை அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனுக்குடன் அப்டேட்ஸ் கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ரீசெண்டாக இந்தியன் cricket டீம் இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்டாக டெஸ்ட் மேட்ச்சில் தோத்ததை பார்த்தோம். அதை தொடர்ந்து செகண்ட் டெஸ்ட் மேட்ச் பிப்ரவரி செகண்ட் வைசாக்ல தொடங்க போகுது. அப்போ தான் விக்ரம் ராத்தோர் சர்ஃப்ராஸ் கானுக்கு வாய்ப்பு கிடைக்குமா, இல்லாட்டி ராஜத் பட்டிதாரே பிளேயிங் லெவனில் சேர்த்துவாங்களா, அதை தொடர்ந்து சுப்மன் கில்லும் பிளேயிங் லெவனில் இருப்பாரான்னு சொல்லி நிறைய தகவல்லாம் சொல்லியிருக்காரு. கே எல் ராகுலுக்கு இன்ஜுரி ஏற்பட்ட காரணத்தால் அவர் செகண்ட் டெஸ்ட்லேருந்து விலகி இருக்காரு. அந்த இடத்துல ராஜத் பட்டிதார் வருவாரா இல்லாட்டி சர்ஃப்ராஸ் கான் ப்ளே பண்ண வைப்பாங்களான்னு நிறைய பேர் கொஞ்சம் எதிர்பார்த்துட்டே இருக்காங்க. அது போக சுப்மன் கில்லோட ஃபார்மும் ரீசெண்ட் டேஸில் ரொம்பவே மோசமாக இருக்குது. அவர் பிளேயிங் லெவனில் கண்டினியூ பண்ணுமா நிறைய பேர் கேள்வி எழுப்பியிருக்காங்க. அது போக சுப்மன் கில் லாஸ்ட் பத்து இன்னிங்ஸாக ஒரு டைம் கூட ஃபிஃப்டி ப்ளஸ் ஸ்கோர்ஸை ஸ்கோர் பண்ணவே இல்லை. அதை தொடர்ந்து பேட்டி கொடுத்த விக்ரம் ராத்தோர் சுப்மன் கில் மற்றும் ஸ்ரேயாஸ் ஐயர் இப்போ தான் டெஸ்ட் ஃபார்மேட் ப்ளே பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்தா பெரிய ரன்ஸும் மேக் பண்ணுவாங்க. அது போக அவங்களுக்கு நிறைய டேலண்ட் இருக்குன்னு சுப்மன் கில்ல பேக் பண்ணியிருக்காரு. ராஜத் பட்டிதார் மற்றும் சர்ஃப்ராஸ் கான் ரெண்டு பேருமே திறமையான பிளேயர்ஸ் தான். கடைசி சில வருஷமாவே பார்த்துட்டு தான் இருக்கோம் இவங்க ரெண்டு பேரும் டொமஸ்டிக் கிரிக்கெட்ல எப்படி பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்காங்கன்னு. இவங்க ரெண்டு பேருமே டீம்ல இருந்தால் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் இவங்க ரெண்டு பேர்த்துல ஒருத்தரை மட்டும் பிக் பண்ணா அது ரொம்ப கஷ்டமான விஷயம் தான். இந்த கஷ்டமான முடிவு எடுக்க போகிறது ரோஹித் சர்மா மற்றும் ராகுல் டிராவிட். அவங்க யாருன்னு சொல்றாங்களோ அவங்க ஸ்ட்ரைட்டாக பிளேயிங் லெவனில் வரலான்னு விக்ரம் ராத்தோர் சொல்லியிருக்காரு. எந்த பிளேயரை பிளேயிங் லெவனில் செலக்ட் பண்ணணும் உங்க கருத்தை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வேற ஒரு நியூஸ்ல சந்திப்போம். நன்றி.